அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் mutton salona செய்ய போகிறோம். அது வந்து மட்டனு, Arabic மசாலா, உப்புத்தூள், லெமன் தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, லெமனு, இலை, இங்கே வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, தக்காளி, வெங்காயம், மேகி க்யூப்ஸு, கேப்சிகம், மல்லி இலை. நம்ம அடுப்பை பற்ற வச்சு மட்டனை போட்டுருவோம். மட்டன் நல்லா கொதிக்கிட்டோம். மட்டன் நல்லா 2 மணி நேரம் நல்லா கொதிக்கணும். மட்டன் கொதிக்கிட்டோம். அப்புறம் பார்ப்போம். நல்லா கொதிக்குது. அழுக்க எடுத்துருவோம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, லெமன் எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டு கொஞ்சம் மசாலா எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூனு Arabic மசாலா, அரை ஸ்பூனு லெமன் தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள். எல்லாத்தையும் கொட்டிடுவோம். சிக்கன் க்யூப்ஸு, கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னு பார்ப்போம். 3 மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். 3 மணி நேரம் கழித்து பார்ப்போம். ஒரு ஸ்பூன் நல்லா கொதிக்குது. மல்லி இலை போட்டு மூடி வச்சுருவோம். 2 மணி நேரம் கழித்து திறந்து பார்ப்போம். 3 மணி நேரம் கொதிக்க விட்டுருந்தோம். மட்டன் நல்லா வெந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இன்னொரு சட்டியில் ரெடி பண்ணுவோம். சட்டி வச்சாச்சு. ஆயில் ஊற்றுவோம். ஆயில் சூடாகட்டும். வெங்காயம் போடுவோம். ஆயில் சூடாகிடுச்சு. வெங்காயம் போடுவோம். நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. கேப்சிகம் போடுவோம். நல்லா அதையும் நல்லா வதக்கிட்டோம். கேப்சிகம் வதங்கணும்னு பார்ப்போம். நம்ம வந்து அதுக்கு மசாலா கொஞ்சம் எடுத்துக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், ஜீரகத்தூள் கொஞ்சம், லெமன் தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம், Arabic மசாலா ஒரு ஸ்பூன். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போடுவோம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. மல்லி இலை போடுவோம். நல்லா வதக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். அப்புறம் மசாலா எடுத்து வச்ச மசாலா போடுவோம். எல்லாம் ஒன்றா நல்லா வதங்கட்டும். ரெண்டு தக்காளியை ஜூஸ் எடுத்து எடுத்துக்குவோம். தக்காளி அரைச்சிருந்தாச்சு. தக்காளியை ஊற்றிடுவோம். கழுவி ஊற்றிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. விட்டுருவோம். நம்ம மட்டன் எடுத்து அதில் போட்டுருவோம். நல்லா மட்டன் எடுத்து போட்டுருவோம். எல்லாத்தையும் மாற்றிக்குவோம். எல்லாத்தையும் மாற்றியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோன்னே வெஜிடபிள் போடுவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பெரிய சட்டிக்கு மாற்றிக்குவோம். சட்டிக்கு எல்லாத்தையும் மாற்றிக்குவோம். பெரிய சட்டிக்கு மாற்றியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா நம்ம வெஜிடபிள் போட்டுருவோம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம எல்லா காய்கறியும் போட்டுருவோம். கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். கிண்டி கிண்டி விட்டுட்டு எல்லாம் நல்லா வேகட்டும். வெந்தோன்னே நம்ம பார்ப்போம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம டொமேட்டோ பேஸ்ட்டு போடுவோம். போட்டு நல்லா கிண்டி விடுவோம். ரெடி ஆகட்டும். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு மூடி வைப்போம். இந்த கறி ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிடுச்சு கறி. நம்மளை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நல்லா காய்கறி எல்லாம் வந்துருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.